பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நாம் இன்று அறம் என்ற பொருள் பற்றி சிந்திப்போம். அறம் என்றால் சிறப்பான வாழ்க்கையின் ஓர் அங்கமாகும். இந்த உலகில் எப்படியும் வாழலாம் என்று நிறைய பேர் நினைக்கிறார்கள். அதனால் சில சமயம் இன்பமும் வரலாம், துன்பமும் வரலாம். இதை பிறகு பார்ப்போம். ஆனால் இப்படிதான் வாழ வேண்டுமென்று முன்னோர்கள் சில வழிமுறைகளை வகுத்து வைத்துள்ளனர். அதில் ஒன்றுதான் அறம். அதாவது இல்லற வாழ்வே நல் அறமாகும். அப்படி அந்த அறம் இந்த உலகில் இப்போது இல்லறத்தில் குறைந்து விட்டது, குறைய தொடங்குகிறது. அப்படி குறையக்கூடாது. அப்படி இல்லற வாழ்வு இனிமையாக இருக்க வேண்டுமெனில் அறத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இல்லறம் நல்லறமாக இல்லை என்று இப்போது பார்ப்போம். அப்படி அறம் என்றால் என்ன? அரண் என்றால் வள்ளுவ பெருந்தகை ஒரு சிறப்பான ஒரு குறள் மூலம் நமக்கு விளக்கியுள்ளார். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்று மிக மிக தெளிவாக விளக்கியுள்ளார். முதலில் அழுக்காறு. அழுக்காறு என்றால் பொறாமை. அவா, அவா என்றால் பேராசை, அதாவது ஆசையை விட மிக அதிகமாக கொள்வது பேராசையாகும். வெகுளி என்றால் கடும் கோபம் கொள்வது. இன்னா சொல், அதாவது இனிமை இல்லாமல் பேசுவது. இதை நான்கு தான் இல்லாமல் இருப்பதே அறம் எனப்படும். முதலில் அழுக்காறு. அழுக்காறு என்றால் பொறாமை, அதாவது செல்வம், புகழ், அதிகாரத்தில் மேன்மையாக தெரிந்தால் நம்மால் பொறுக்க முடியாமல் போகிறது. அதுவே பொறாமை என்று அழுக்காறு என்று தமிழில் சொல்கிறோம். இதனை தவிர்க்க வேண்டும். எப்படி தவிர்ப்பது? அதற்கு ஒரு பாடம் படிக்க வேண்டும். எப்படி படிப்பது? முதலில் நாம் இங்கு எல்லோ உயிரும் சமம் என்று கருத வேண்டும். நம்முடைய பிரதிபிம்பமே மற்ற அனைவரும், மற்ற அனைத்தும். அப்படி ஒரு அறிவு சிந்தனை நமக்கு ஏற்பட வேண்டும்.
பிறகு பொறாமை எழுந்தவுடன் யார் மீது பொறாமை ஏற்படுகிறதோ அவர்களை மனதார வாழ்த்த வேண்டும். எப்படி வாழ்த்த வேண்டும்? வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று சில முறை மனதால் அவரை வாழ்த்த வேண்டும். இப்படி தினசரி வாழ்த்த வேண்டும். அப்படி வாழ்த்தும்போது நம் மனதில் சிந்தனை உடனே சாந்தமான மனநிலைக்கு வந்துவிடும். பிறகு பொறாமை என்னும் பதிவு நம் மனதிலிருந்து நீங்கிவிடும். மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பொறாமையிலிருந்து நாம் விடுபட்டு அனைவரையும் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி நாம் பொறாமை பிடியிலிருந்து விடுபடுவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். பிறவற்றை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.